ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொய்யாழ்வார் குளம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குப்பையாக இருக்கும், சுத்தம் இல்லாமல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளத்துல இருக்கிற குப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, அப்போது வந்து தண்ணியே இருக்காது அந்த குளத்துல. இப்போது நிறைய மழை பெஞ்சு குளம் ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக இப்போது அதை சுற்றி க்ளீன் பண்ணி இப்போ தண்ணி யூஸ் பண்ணுற அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா குப்பையெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. இப்போ கிடையவே கிடையாது. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இந்த குளத்துல போட்டெல்லாம் கூட விட்டு வச்சுருக்குறாங்க. நிறைய பேர் போட்டெலாம் ஏறி உள்ளே அந்த குளத்த வந்து தூர் வாரிகிட்ருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இந்த குளம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பழைய வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. படிக்கட்டெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது. அந்த குளமா இது இந்த குளம் அப்படின்ற அளவுக்கு நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. பொய்யாழ்வார் குளம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து குளத்தெல்லாம் நீட்டாக வச்சுருக்கிறதுனால வந்து நிறைய தண்ணியை வந்து சேவ் பண்ண முடியும். இந்த குளத்த மட்டும் கிடையாது, எல்லா இடத்தையும் நம்ம சுத்தமாக வச்சுருக்கோம். சரிங்களா?